முன்னால வந்து நாடார்கள் பாதிக்கப்படுறாங்க, தாக்கப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு நிலை இருந்துச்சு. இப்போ அப்படி இருக்குதா?
கண்டிப்பா இருக்கு. இப்ப சமீபத்துல கூட 2 நாளைக்கு 4 நாளைக்கு முன்னாடி கூட பொள்ளாச்சி பக்கத்துல எஸ்சி சமூகத்தை சார்ந்தவங்க எங்க நாடார் சமூக இளைஞரை போதையில அத்துமீறி அடிச்சு துன்புறுத்தி படுகொலை செய்யற அளவுக்கு கூட ஆகி அந்த பையன் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று புகார் கொடுக்க போறாங்க. புகார் கொடுக்க போனா அங்க கூட அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த PCR வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பயன்படுத்தி பாதிக்கப்பட்டவங்க மேலேயே வந்து வழக்கு பதிகிறதுக்கு ஒட்டுமொத்த ஊர் ஒன்று திரண்டி இதெல்லாம் பண்றாங்க. அப்ப சம்பவங்கள் பல இடங்கள்ல நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்ப எங்களுக்கு வந்து ஒரு போதிய பாதுகாப்பு வேணும், என்னைக்கு எங்க சமூக மக்களுக்கு ஒரு அரசியல் விழிப்புணர்வு வேணுங்கிறதுக்காக தான் நாங்க பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு இந்த மாணவர்கள் மத்தியில ஆயுத கலாச்சாரம் நேற்று கூட நாங்குநேரியில கேள்விப்பட்டோம். இந்த போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு கட்சி தலைவரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பொதுவா என்ன பொறுத்த மட்டும் படிக்கக்கூடிய இளைஞர் பெருமக்கள் அது எந்த சமுதாயத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் படிப்புல கவனம் செலுத்தி தங்களுடைய குடும்பத்தை மேம்படுத்த, குடும்பத்தோட வளர்ச்சிக்கு தான் பயணிக்கணும். சம்பந்தம் இல்லாம ஆயுதங்களை தூக்குறதுனாலயோ அல்லது வன்முறை பாதைக்கு போறதுனாலயோ போதை பாதைக்கு போறதுனாலயோ அவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுவது மட்டுமல்லாம எதிர்கால சந்ததியும் பாதிக்கப்படுங்கிறதான் என்னோட பார்வையில பாக்குறேன்.
இப்போ பொதுவா எல்லா தலைவர்களும், அதாவது ராக்கெட் ராஜா, சுபாஷ் பண்ணையார், ஹரி நாடார், ட்ரிபிள் எஸ் சிங் எல்லாரும் ஒன்றிணைந்து நாடார் அரசியல் அங்கீகாரத்தை பெறணும் அப்படின்னு சொல்லி இளைஞர் மத்தியில ஒரு குரல் எழும்புது. அந்த குரலை ஹரி நாடார் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது ஐயா டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் ஐயா இருக்கும்போது உண்மையிலேயே அந்த ஒரு முயற்சியை தாமாகவே முன் வந்து எடுத்தாங்க. ஐயாவோட அந்த பேச்சையை கட்டுப்பட்டு நாடார் சமுதாய மக்களும் அப்ப ஒருங்கிணைஞ்சு அப்ப இருக்க அரசியல் கட்சிகளுக்கு ஒரு அழுத்தத்தெல்லாம் உண்மையிலே ஐயா இருக்கும்போது கொடுத்தாங்க. இப்ப இருக்கக்கூடிய பெரியவர்கள், சமுதாய பெரியவர்கள் அதற்கான முன்னெடுப்பை உண்மையிலே எடுத்து எல்லாரும் ஒருமிச்சு போகும்போது அது இன்னும் பலமா தான் இருக்குங்கிறத தான் என்னோட கருத்தா சொல்றேன்.
எல்லாரும் ஒருங்கிணைப்புல ஹரிநாடாருக்கு உடன்பாடு இருக்குதா?
ஆனா உண்மையிலே வந்து பிரிஞ்சு கிடந்தா ஒண்ணு சொல்லுவாங்க, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்பாங்க. நாடார் ஒற்றுமையா இருந்தா வேற யாரும் கொண்டாட வேண்டிய அவசியம் இருக்காது. நாங்களே இந்த சமுதாயத்தை கொண்டாடிக்கிடலாம் இல்லையா?
வரும் தேர்தல்ல ஒவ்வொரு தரப்பு தேர்தல்ல ஒவ்வொரு கோரிக்கையை, ஒவ்வொரு வாக்குறுதியை ஒவ்வொரு அரசியல் கட்சியும் வைப்பாங்க. இந்த 2026 தேர்தல்ல உங்களுடைய கோரிக்கை அரசியல் கட்சிக்கு என்ன?
அதாவது அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுமே எங்க நாடார்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய பகுதிகளில் நாடார் வேட்பாளர்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து கண்டிப்பா களத்துல அவங்க நிறுத்தணும். நாடார்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய பகுதிகளில் மாற்று சமுதாய வேட்பாளர்களை நிறுத்தும் பட்சத்துல எங்க நாடார் சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடிய எல்லாரும் அதற்கு எதிர்ப்பா வாக்களிக்க வேண்டிய ஒரு சூழலை உருவாகுங்கிறத இந்த நேரத்துல நான் சொல்ல கடமை.
கடந்த முறை ஆலங்குள தேர்தல்ல வெற்றி தோல்வியை நிர்ணயிச்சதே ஹரிநாடார் தான். இந்த முறை உங்ககிட்ட மாற்று அரசியல் கட்சி ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துறாங்களா?
உங்களுக்கு கூட்டணி அழைப்புகள் ஏதாவது இருக்குதா?
இல்ல, அதாவது பொதுவாகவே வந்து ஆலங்குளத்துல ஹரிநாடார் வாங்கின அந்த 37,726 ஓட்டு வந்து அவங்களோட வெற்றியை தடுத்துச்சுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு சில முக்கிய கட்சிகள்லயே முக்கியமான மாநில நிர்வாகிகள் நம்ம கிட்ட தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கண்டிப்பா கூட்டணிக்கு வாங்கங்கிற மாதிரி எல்லாமே சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு உரிய அங்கீகாரம் வேணுங்கிறதுல நாங்க தெளிவா இருக்கோம். அதனால ஆலங்குளம் மட்டுமல்ல, நாடார்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளிலுமே வந்து எங்களுடைய சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பா வேட்பாளர்களை களமிறக்கிறதுல நான் தயாரா தான் இருக்கிறேன்.
கூட்டணிக்கு போறதுக்கான
கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா இல்லைன்னு.
எதனால?
இல்லைன்னு இப்ப நம்ம கூட்டணிக்கே நம்ம போனால் கூட வாக்களிக்க போறது எங்க நாடார் தான்.
ஏமாத்திடுறாங்களா?
அப்ப எங்க நாடாரு அவங்க ஹரிநாடார் வேணும், ஹரிநாடார் எம்எல்ஏ போனா ஹரிநாடார் நல்லது செய்வாருன்னு அவங்க நம்பினாலே ஹரிநாடார் எம்எல்ஏ தான். அதனால அவங்களுக்குள்ள நம்பிக்கையை நான் விதைக்கிறேன். இப்ப 37,726 வாக்கை கொடுத்திருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு ஒருபடி மேல போய் நான் நம்பிக்கையை கொடுத்தா கண்டிப்பா நான் நல்லது பண்ணுவேங்கிற நம்பிக்கையை கொடுத்தா கண்டிப்பா என்னை ஒரு சட்டமன்ற உறுப்பினரா ஆக்குவாங்க.